ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையாய் இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வு உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கின்றது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறத்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் சாயப்பா நான் சொல்கிறேன். உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து நான் அளிக்கிறேன். இது என் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு இனி எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த துவாரகமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர் குழந்தை நீ. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ ஜெயமாக இருப்பாய். இறைவருடைய ஆசீர்வாதம் தன் சீடன் கூடவே இருந்து நல்லதை செய்கிறது. கடவுள் யாருக்குமே சாபம் தருகிறது இல்லை. தவறான வரங்கள் கேட்டாலும் கொடுக்கிறது இல்லை. ஆனால் தஞ்சமடைந்த ஒரு பக்தனுக்கு உயர்வை மட்டும்தான் தருவார். இன்றைக்கு ஒருவன் அனுபவிக்கிற துன்பங்களுக்கு அவன் அன்று செய்த கர்மவினைதான் காரணம். நன்மைகள் நடக்கிற நேரத்தில் ஒவ்வொருத்தனும் நான் உழைத்துதான் ஏற்படுத்தினேன் என்று சொல்கிறான். ஆனால் தீமைகள் நடந்தால் உடனே கடவுளை குறை சொல்கிறான். என்ன காரணம்? அவனுடைய கெட்ட நேரம்தான் கடவுளையே குறை சொல்லும்படி ஆளுமை செய்து விடுகிறது. ஜனங்களை அகம்பாவமானது ஆட்சி செய்யும் போது அவங்களோட உள்ளத்தில் நல்லது கெட்டது புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை அகங்காரம் வந்து பிரித்து விடுவதால் தான் குழம்பி போய் நிற்கிறார்கள். அகங்காரம் இருக்கிற இடத்தில் விவேகம் இருக்கிறது இல்லை. விவேகம் இல்லை என்கிறதுனால் அகங்காரம் ரொம்ப ஆணவத்தில் அறிவினத்தை அழித்துக் கொள்கிறது. இதனால் ஆனந்தமாக இருந்த குடும்பம் அழிவை நோக்கி போகிறது.
அதனால் அகங்காரத்தை ஒழித்துவிட்டு எனது உத்தரவுக்கு கட்டுப்பட்டு என்னை எவன் ஒருவன் சரணடைகிறானோ அவனை நான் மீண்டும் அழிவிலிருந்து காத்து ரட்சித்து வசந்தமான வாழ்வை கொடுப்பேன். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நான் உன்னை உயர வைப்பேன். அதை நான் நடத்தியும் காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது என் தலையாய கடமை. வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை நீ இறுக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நீயே என்னை போ என்று சொன்னாலும் நான் உன்னை விலக மாட்டேன். எனக்கு அழிவே கிடையாது. எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அவரை நிவர்த்தி செய்வது மட்டும்தான் என்னுடைய கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக நான் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறேன். புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உன் வாழ்வு அழகாக மாறப்போகிறது. உன் வாழ்வு அழகாக மாறுவதைக் கண்டு நீயே பொறாமை கொள்ளும் காலம் வரும். என் வாழ்வு இவ்வளவு இனிமையாக இருக்கிறதே பாபா, எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று நீயே என்னிடம் ஓடி வந்து சொல்வாய். அதை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். சீக்கிரம் நீ வரப்போகிறாய் என்னிடத்தில். உன் வேண்டுதலுக்கு நான் நன்றி கூற வருகிறேன் அப்பா என்று சொல்லப் போகிறாய். அதை என் செவி குளிர நான் கேட்கப் போகிறேன். நீ எதுக்கும் பயப்படாமல் தைரியமாக இரு. எதுவும் நடக்கவில்லை என்று சொன்னால் நீ நம்ப மாட்டுகிறாய். எதுவும் நடக்கவில்லை, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். கலங்காதே, நான் சொல்வதை மட்டும் கேள். அனைத்தும் உனக்கு தெளிவாக விளங்கும். உன் அப்பா நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது.